ரோகினி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன். இன்று அதிர்ஷ்டங்கள் மிகுந்த ஒரு முயற்சி பலித நாள். இன்று மைத்ர தாரை. இன்று திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டம தினம். இன்றைய பொது பலன்: மனக்களிப்பு, சங்கீத கோஷ்டி, புதிய முயற்சி, தனலாபம், பிரயாணம், கேளிக்கைகளில் ஈடுபடுதல், வேறு இடத்தில் வசித்தல், இனியது புசித்தல், ஸ்ரீ சுகம், மகான்களின் தரிசனம் மற்றும் பந்து மித்திர சேர்க்கை. என்று திருவோண நட்சத்திரக்காரர்களை தவிர மற்ற இரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு முயற்சி பலித நாள். இன்று தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்ள, பிரயாணங்களுக்கு தேதி குறிக்க சிறந்த நாள். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை அனுகூலம் தரும். அனைத்து வித சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியங்கள் கலந்து கொள்ள, சுபகாரியங்களுக்கு தேதி குறிக்க சிறந்த நாள். முக்கிய நிதி பரிவர்த்தனைகள், வங்கி பரிவர்த்தனைகள், ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள, தொழில் தொடங்க சிறந்த நாள்.